ஆகணும்னா, அந்த போர் பெருசாகணும்னா அந்த அந்த இரு துருவங்கள் பெருசா இருக்கணும். Sardar வந்து ஸ்பாட்ல இருக்கும்போதே வந்து Sardar வந்துட்டாரு, சார் வந்துட்டாருன்னு தான் பேசுவாங்க. அதே விஜய் கேரக்டர் வரும்போது விஜய் வந்துட்டான் அப்படிம்பாங்க. டேய் ரெண்டு நான் தான்டா, கொஞ்சம் மரியாதையா பேசுறேன்னு சொல்லி. பட் அது அந்த ரெஸ்பெக்ட் வந்து ஷூட்டிங் ஸ்பாட்லயே தெரியும். ஸோ இந்த படம் ஆக்சுவலா ரொம்ப என்ஜாய் பண்ணோம். நான் ஃபர்ஸ்ட்
மாதிரி நம்மளை செதுக்குறாங்க. நம்மளும் டைரக்டர் என்ன சொல்றாரோ அதை பிடிச்சி போயிடுறது. அதுதான் அதோடைய ஹைலைட்டா இருந்துச்சு. நான் ரொம்ப என்ஜாய் பண்ணி பண்ணேன். இந்த டே பிஃபோர் எஸ்டர்டே கூட ஒரு வைட்டல் சீன் ஷூட் பண்ணாங்க டைரக்டர் சார். அது கிட்டத்தட்ட ம், ஆம், ஒரு ஃபுல் டே, நெக்ஸ்ட் டே வந்து கண்டினியூ பண்ணி நைட்டு டூ டுவெண்ட்டி வரைக்கும் ஷூட் பண்ணோம். யோகி பாபு சார்.
ஸோ இந்த படம் ஆஹ், ஒரு ஃபேமிலி ப்ரொடக்ஷன் ஹவுஸ்ல பண்ற மாதிரியான ஒரு ஃபீல் எனக்கு கொடுக்குது. ஏன்னா பிரின்ஸ் பிக்சர்ஸ் எப்பயுமே அவங்க அவங்க எப்பயுமே என்னை ஒரு மியூசிக் டைரக்டர், ஒரு டைரக்டருங்கிற அந்த ஒரு இதுலயே டீல் பண்ணவே மாட்டாங்க. அது அதனால என்னன்னு தெரியல, இப்ப நமக்கு என்ன சொல்றது, ஒரு திட்டுனாலும்.
இப்போ நம்ம என்டர்டெயின்மெண்ட் ஆக போகுது பிளஸ். என்னது five plus O T Ts, eight hundred plus blockbuster movies, அதுவும் one plus two plus three plus multi plus லாங்குவேஜஸ்லயா? Exclusive movies, brand new web series, இன்ட்ரெஸ்டிங்கான ஷார்ட் மூவிஸ். வாவ், இதுல இவ்ளோ பிளஸ் இருக்கா? இதுல இருக்கிற ஒரே ஒரு மைனஸ், அதுவும் நமக்கு பிளஸ் தான். மத்த எல்லா ஓடிடியை விட மைனஸ் பிரைஸ்ல, அதுவும் ஒரு நாளுக்கு ஒரு ரூபாய் தான். ஓடிடி பிளஸ் டவுன்லோட் பண்ணி நான் என் சந்தோஷத்தை பிளஸ் ஆக்கிட்டேன். அப்ப நீங்க
ஓடிடி பிளஸ், இது ஆல் இன் ஒன் ஆப். உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
ஓடிடி பிளஸ், இதுல எல்லாமே பிளஸ்.
மறுபடியும் எல்லாரையும் சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். Sardar அந்த பேர் வச்சதுல இருந்தே அந்த படத்து மேல எனக்கு ஒரு ஒரு தனியான ஒரு அஃபெக்ஷன் உண்டு. ஒரு இன்னசென்ட்டான கிராமத்துல ஒரு நாடக நடிகன், அவனை ட்ரெயின் பண்ணி அவன் ஒரு ஸ்பை ஆக்கி ஒரு பெரிய பெரிய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணியிருக்காங்க. அது ஏற்கனவே நம்ம ஹிஸ்டரியில் நடந்தது, அது இன்ஸ்பிரேஷனா எடுத்துட்டு பண்ணியிருந்தாரு. ஸோ அந்த கேரக்டருக்குள்ள அவ்வளோ ஷேட்ஸ் இருக்கும், அவ்வளோ இன்னசென்ஸ் இருக்கும். மக்களுக்கு ஒண்ணுன்னா உடனே ஓடி போய் நிக்கிற ஒரு விஷயம் இருக்கும். எந்த விஷயத்தாலும் ரிஸ்க் எடுக்க தயாரா இருப்பாரு, எதை வேணா இழக்க தயாரா இருக்கணும். சுயத்தை தன்னுடைய எல்லாத்தையும் இழந்து உன்னை ப்ரொடெக்ட் பண்ணணும் அப்படிங்கிறது எல்லாராலையும் பண்ணிட முடியாது. ஆனா அப்படி பண்ணக்கூடிய ஒரு கேரக்டர். இன்ஃபேக்ட் பத்திரிகை நண்பர்கள் எழுதுனது முதல் தடவையா ஒரு ஏஜென்ட் பர்சனல் வார் இல்லாம பொதுமக்கள் பொது நலனுக்காக வந்து சண்டை போடுற ஒரு ஹீரோ ஃபர்ஸ்ட் டைம் ஒரு ஏஜென்ட்டா பாக்குறேன்னு சொல்லி எழுதியிருந்தாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது அதை நோட்டீஸ் பண்ணி சொல்லியிருக்கும் போது. ஸோ அப்படி ஒரு கேரக்டர், அந்த கேரக்டர் திரும்பி வந்தா நல்லா இருக்கும். பட் திரும்பி வரும்போது என்ன பர்பஸ், என்ன இருக்க போகுது, மித்திரம்னால என்ன அடுத்தது என்ன சொல்லி பயமுறுத்த போறாருன்னு எல்லாரும் கேட்கறாங்க. அவரு ஃபர்ஸ்ட் படத்துல வந்து கையில மொபைல் போன் மெசேஜ் வந்தாலே பக்குன்னு இருக்கும், அதுக்கப்புறம் வாட்டர் பாட்டில பார்த்தா பயமா இருக்கும். அப்படி இந்த படத்துல என்ன பயம் இருக்குன்னா அதை விட பயமான ஒரு விஷயம் வச்சிருக்காரு. உண்மையாவே ஸ்கேரியான ஒரு பெரிய ஒரு விஷயம் அந்த படத்துல கையெடுத்திருக்கு, கையில தொட்டிருக்காரு. அப்ப வந்து How good is a hero is வந்து how big is the வில்லன்ங்கிறத வச்சுதான். ரெண்டு பேர் சண்டை போட போறாங்க. இந்த ரெண்டு பேர்ல ரெண்டு பேருமே மிகப்பெரிய ஆளா இருந்தா அந்த போர் சுவாரஸ்யமா இருக்கும். அப்படி இந்த படம் ஒரு மிகப்பெரிய போரை பத்தி பேசுது. அதுக்கு ஆப்போசிட்ல எஸ் ஜே சூர்யா சார் வந்திருக்காருங்கும் போது நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டேன். ஏன்னா அந்த படம் பெருசாகணும்னா, அந்த போர் பெருசாகணும்னா அந்த அந்த இரு துருவங்கள் பெருசா இருக்கணும். Sardar வந்து ஸ்பாட்ல இருக்கும்போதே வந்து Sardar வந்துட்டாரு, சார் வந்துட்டாருன்னு தான் பேசுவாங்க. அதே விஜய் கேரக்டர் வரும்போது விஜய் வந்துட்டான் அப்படிம்பாங்க. டேய் ரெண்டு நான் தான்டா, கொஞ்சம் மரியாதையா பேசுறேன்னு சொல்லி. பட் அது அந்த ரெஸ்பெக்ட் வந்து ஷூட்டிங் ஸ்பாட்லயே தெரியும். ஸோ இந்த படம் ஆக்சுவலாக ரொம்ப என்ஜாய் பண்ணோம். நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எப்பவுமே மித்ரனுக்கு ஒரு பழக்கம், ஃபிளாஷ்பேக் தான் ஃபர்ஸ்ட் ஷூட் பண்ணுவாப்ல. அது ஷூட்டிங் ஆரம்பிச்சு உள்ள போய் நான் பயந்துட்டேன். ஃபர்ஸ்ட் ப்ரொடியூசர் தான் பார்த்தேன், எப்பா என்னப்பா செலவு பண்ணிட்டு இருக்கீங்க. ஏன்னா பெரிய பெரிய ஆக்ஷன் ஃபிலிம்ஸ் பண்ணும்போது பெரிய அந்த செட்டப்ஸ் ரொம்ப முக்கியம். அப்படி ஒவ்வொரு செட்டப்பும் அவ்வளோ பெருசா இருந்துச்சு. லக்குட்டு கேட்டேன், லக்கு என்னம்மா அது? இல்லை இல்லைம்மா நல்லா வரும் நல்லா வரும் பயப்படாத. ஏன்னா எனக்கு ப்ரொடியூசர் பயமாவே இருக்கு, ப்ரொடியூசர் சேஃப் ஆகணும், ப்ரொடியூசர் சேஃப் ஆகணும். ஏன்னா வெறும் ஒரு ஐடியாவையும் உழைப்பை மட்டுமே நம்பி அவ்வளோ பொருட்செலவு, அவ்வளோ பெரிய ரிஸ்க் எடுத்துட்டு இருக்காங்க. நீ ப்ரொடியூசரா இருக்கிறது அவ்வளோ ஈஸி இல்லை. ரிலீஸ் வரைக்கும் ப்ரொடியூசர் தான் பண்ண வேண்டியது இருக்கு. எல்லா ரிஸ்க்கும் ஆன் the ப்ரொடியூசருங்கும் போது அந்த அந்த பயம் எப்பவுமே மைண்ட்ல இருந்துட்டே இருக்கும், அவங்க சேஃப் ஆகணும்னு. பட் அந்த அளவுக்கு இந்த படத்துல மித்ரனோட உழைப்பு வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டா நான் பாக்குறேன். அவ்வளோ டீட்டெயில்டா ஒர்க் பண்ணி எல்லா விஷயமும் போய் புரியணும், அதே சமயத்துல அது சுவாரஸ்யமாவும் இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு நிறைய மெனக்கெட்டு இருக்காப்ல. And S J Suryah sir செட்ல இருக்கும்போது சொல்லவே வேண்டாம், அவர் வந்து எவ்வளவு தீனி கொடுத்தாலும் பத்துறது இல்லை அவருக்கு. கேட்டு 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 அவர் வாங்கி பண்றதை பாக்குறதுக்கே சந்தோஷமா இருக்கும். இன்ஃபேக்ட் அவர் செட்ல இருந்தாங்கன்னா நாங்கெல்லாம் செல்போனே தொடறதே இல்லை. ஏன்னா வந்து ஷார்ட் வந்து எல்லாரும் செல்போனுக்கு போயிடுவாங்க. பட் இதுல வந்து அப்படி இல்லவே இல்லை. அவர்கிட்ட அவ்வளவு விஷயங்கள் ஷேர் பண்ணிக்கிறோம், பேசிக்கிறோம், தெரிஞ்சுக்கிறோம், அவ்வளோ இருக்கும். ஸோ இந்த எக்ஸ்பீரியன்ஸாக இந்த படம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா போயிட்டு இருக்கு. இந்த இவெண்ட்டுக்கும் அந்த காரணம் தான். இந்த எவ்வளவு பெரிய படம், இதுக்கு பிறகு எவ்வளவு பெரிய உழைப்பு இருக்குங்கிறது முதல்ல உங்ககிட்ட சொல்லணும்னு ஆசைப்பட்டோம். ஏன்னா நீங்க தான் ஆரம்பத்துல இருந்து அந்த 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 குழந்தைய வந்து ரிலீஸ் வரைக்கும் கூட்டிட்டு போறது நீங்க தான். ஸோ அந்த வகையில அவங்க முன்னாடி ஃபர்ஸ்ட் காமிக்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டோம். ஸோ உங்களுக்கும் பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். அதே மாதிரி சாம் வந்து கைதிக்கு அப்புறம் பண்றோம். அண்ட் ஒரு ஸ்பை ஃபிலிம்னா ரஹ்மான் சார் சொல்லிட்டே இருக்காரு இல்லையா, நம்மளுடைய கதையா இருக்கணும், நம்ம எமோஷன்ஸா இருக்கணும், நம்ம பிரசன்டேஷன் இன்டர்நேஷனலா இருக்கணும், அப்பதான் அடுத்த லெவலுக்கு நம்ம நம்மளுடைய படங்கள் வெளியில போக முடியும் அப்படின்னு சொல்லிட்டே இருப்பார். அதுக்கான டீம் நம்ம எடிட்டர் ஆகட்டும், ஜார்ஜோட ஒர்க் ஆகட்டும், இல்லை ஸ்டன்ட்ஸ்ல வந்து திலீப்போட ஒர்க் ஆகட்டும், இப்போ சேத்தனோட ஒர்க் ஆகட்டும், I think எல்லா டெக்னீஷியன்ஸும் they're giving their best for this film. And writing also, இந்த படத்துல இருக்கிற டயலாக்ஸ் ஆகட்டும். ஏன்னா அவ்வளோ ஈஸி இல்லை இந்த கான்செப்ட் அழகா கொண்டு வந்து சேர்க்கறது. ஸோ அந்த வகையில ரொம்ப திருப்தியாகவும் இருக்கு. அண்ட் லுக்கிங் ஃபார்வர்ட், இன்னும் நிறைய இந்த படத்தை பத்தி பேசணும். பட் ஃபர்ஸ்ட் முன்னோட்டமா இந்த படம் இவ்வளவு உழைச்சிருக்கோம், அந்த உழைப்போட ஒரு சின்ன ஒரு கிளிம்ஸ் உங்ககிட்ட காமிக்கிறது தான் இங்க வந்திருந்தோம். ரொம்ப ரொம்ப நன்றி. உங்களுடைய தொடர்ந்து உங்களுடைய அன்பு எப்பவுமே எங்களுக்கு தேவை. அண்ட் ஈத் முபாரக் எல்லாருக்கும். நன்றி, thank you.
நன்றி இன்னைக்கு வந்து இந்த ஈவெண்ட்ல வந்து கலந்துகிட்டதுக்கு. Sardar டூ ஒரு ஒரு ரிமார்க்கபிள் ஃபிலிமுங்க. நான் ரொம்ப என்ஜாய் பண்ணேன். ஆஹ் மித்ரன் சார் வந்து லக்ஷ்மண் சார் ஃபோன் அடிச்சு இந்த மாதிரி டைரக்டர் வருவார், Lakshman sir Venkatesh sir Venkatesh sir phone அடிச்சு சொன்னாங்க, இந்த மாதிரி டைரக்டர் வருவார், கதை சொல்ல வராரு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. Sardar ஒன்னே வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச படம். சரி, அது சீக்வல் என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு எக்ஸைட்மெண்ட் இருந்துச்சு. ஸோ மித்ரன் சார் வந்து நேரேஷன் கொடுத்தாரு, ரொம்ப ஹாப்பி ஆயிட்டேன் நான். ஸோ அதான் சார் மித்ரன் சார் சொன்ன மாதிரி உடனே நான் ஒத்துக்கிட்டேன்னா வெரி சேலஞ்சிங்கான ஒரு ரோலா அது இருந்துச்சு. அதுக்கு வந்து ஒரு அவர் டிசைன் பண்ண விதம், இந்த என்னோட கேரக்டர் அவர் டிசைன் பண்ண விதம், சர்தாருக்கு உண்டான கோல், sardar இந்த படத்துல எடுத்துக்கக்கூடிய எஃபர்ட், அது எல்லாமே ஒரு அந்த ஒரு அழகான ஒரு படமா அது ஃபார்ம் ஆயிருக்கு. ஒரு நம்ம நேட்டிவிட்டியுள்ள ஒரு மெசேஜும் இன்டர்நேஷனல் தரமுமான ஒரு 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 ஏஜென்ட் ஸ்பை படம் வந்து ஒரு ஹாலிவுட் தரமான ஒரு விஷயம். அதை வந்து நம்ம ஊர் மக்களுக்கும் கனெக்ட் ஆகிற மாதிரி, புரியுற மாதிரி, என்டர்டைன் பண்ண, முக்கியமா என்டர்டைன் பண்ற மாதிரி அதை வந்து ரொம்ப அழகா கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருந்தாரு டைரக்டர் மித்ரன் சார். ஒவ்வொரு டைரக்டர் நல்ல நல்ல டைரக்டரா இறைவன் கொடுக்குறான் எனக்கு, நல்ல நல்ல மாதிரி நம்மளை செதுக்குறாங்க. நம்மளும் டைரக்டர் என்ன சொல்றாரோ அதை பிடிச்சி போயிடுறது, அதுதான் அதோடைய ஹைலைட்டா இருந்துச்சு. நான் ரொம்ப என்ஜாய் பண்ணி பண்ணேன். இந்த டே பிஃபோர் எஸ்டர்டே கூட ஒரு வைட்டல் சீன் ஷூட் பண்ணாங்க டைரக்டர் சார். அது கிட்டத்தட்ட ஒரு ஃபுல் டே, நெக்ஸ்ட் டே வந்து கண்டினியூ பண்ணி நைட்டு டூ டுவெண்ட்டி வரைக்கும் ஷூட் பண்ணோம். யோகி பாபு சார், நான் இது கவுண்டர்ல அங்க கார்த்தி சார் எல்லாமே சேர்ந்து எக்ஸ்ட்ராடினரி சீனா அது வந்துச்சு. அப்பதான் எனக்கு ஒரு விஷயம் தோணுச்சு. நான் ப்ரொடியூசர் சாருக்கு அந்த ரிக்வஸ்ட் வச்சிருக்கேன், சார் தயவு செஞ்சு இந்த படத்தை ஹிந்தியில ஸ்ட்ரெயிட் ரிலீஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன். கண்டிப்பா ஒரு இன்னைக்கு வந்து பேன் இண்டியன் ரிலீஸ் பண்ணி மிகப்பெரிய ரெஸ்பான்ஸ் வாங்கின படங்கள் லிஸ்ட்ல இது முக்கியமா வந்து நிற்கும் அப்படின்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. அதை தனியாகவும் சொல்லிட்டேன், ஊடகத்தின் மூலமாகவும் உங்கள்கிட்ட சொல்லிக்கிறேன், கண்டிப்பா இருக்கும். என்னன்னா the thing is three genuine பீப்புளுங்க. First producer sir, அவர் வந்து என்ன கார்த்திக் சார் என்ன பிளைண்டா டிசைட் பண்ணாலும் அதை அப்படியே அக்செப்ட் பண்ணி பண்ற ஒரு ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் அவங்களுக்குள்ள. அது என்ன பொருள் செலவாக இருந்தாலும் என்ன ஒரு இதா இருந்தாலும் ஒருத்தருக்கு ஒருத்தர் கை கொடுத்து நின்று கலையை மட்டுமே நேசிச்சு ஒரு சிறந்த படத்தை எடுக்கணும் அப்படின்ற ஒரு passionate producer and passionate actor. அதுக்கு பீடி அதுக்கு தீனி கொடுக்குற அளவுக்கு ஒரு கண்டென்ட் கிரியேட்டர் நம்ம டைரக்டர் சார். இந்த மூணு பேரும் உண்மையாவே வந்து வெரி வெரி என்ன சொல்ல, கிரேட்டுங்க. நான் நான் ரொம்ப என்ஜாய் பண்ணேங்க. இந்த டீமோட ஒர்க் பண்ணும்போது நான் ரொம்ப என்ஜாய் பண்ணேன். அதை எவ்ரி சீன் I enjoyed. அந்த மித்ரன் சாரோட சென்சிபிலிட்டி, லுக் அண்ட் ஃபீல் எல்லாமே ஒரு தரமா இருந்துச்சு. ஜார்ஜ் சாரோட ஆஹ், ஒளிப்பதிவு ரொம்ப பிரமாதமா இருந்துச்சு. ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே ஃப்ரெண்ட்ஸ் ஆக்சுவலா. அதனாலதான் அவங்களுடைய கனவை வந்து அஹ், காசை மீறி பிளான் பண்ணி அடிக்கிறாங்க. ஸோ அதுக்கு உண்டான ரெஸ்பான்ஸ் என்டையர் இந்தியா இருக்குன்றதை நான் நான் நம்புறேன், உண்மையாவே நம்புறேன். அண்ட் கார்த்தி சாரோட டெடிகேஷனை பத்தி சொல்லணும்னா, கார்த்தி சார் இருக்கக்கூடிய பெரிய பிளஸ் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னா, மூளையும் மனசுக்கும் ஃபில்டரே இல்லாம வார்த்தை வரும். அது நல்லதா இருந்தாலும் சரி, அது தப்பா இருந்தாலும் சரி, எதா இருந்தாலும் ஸ்ட்ரெயிட்டா பேசக்கூடிய ஒரு ஃபில்டர் இல்லாத ஒரு சிறந்த மனிதர். நல்ல நடிகர் போக ஒரு சிறந்த மனிதர், ரொம்ப சின்சியரான ஆக்டர். அதை வந்து எப்படி சொல்ல, ஒரு star actor. And Mithran sir சொன்ன மாதிரி கிட்டத்தட்ட அந்த கெட்டப் எல்லாம் போடுறதுக்கு டூ அண்ட் ஹாஃப் ஹவர்ஸ், பண்றதுக்கு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் அப்படி எவ்ரி டே அதை கேரி பண்ணி பண்றதுன்றது. இதுக்கப்புறம் அவர் அதுக்குள்ள எடுத்துக்கிட்டு அந்த தாடிக்குள்ள இருந்துகிட்டு அந்த கண்ணை வச்சுட்டு அவர் ஒரு நடித்த ஒரு விதம் ரொம்ப அழகா இருந்தது. ஒரு நண்பனா நான் அதை ரொம்ப ரசிச்சேன். ஸ்பாட்ல ரொம்ப we had a very good time. Definitely மக்களும் நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க. Sardar two will be a super duper hit. Thank you so much.
மேடை, இந்த மேடையில வந்து எப்படி நான் லேட்டா வந்தனோ அதே மாதிரி இந்த படத்துக்குள்ளேயும் Sardar டூங்கிற இந்த ஃபேமிலிக்குள்ளேயும் நான் கொஞ்சம் லேட்டா வந்திருக்கேன். பட் ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னால மித்ரன் வந்து ஆஹ் ஒரு கதை இதே இடத்துல, அதாவது Sardar ஒன்னோட கதை அது, அதை வந்து இதே இடத்துல என்கிட்ட சொல்லியிருக்கிறாரு. அப்ப ஆஹ் ஒரு வாட்டர் பாட்டில் வச்சு வாங்கி அப்ப நாங்க அப்ப கதை சொல்லியிருக்கோம். அவர் சொ- அப்ப நான் வந்து இ- இவர் வந்து அவருடைய தாட்ஸ், அவருடைய ஸ்கிரிப்ட்ஸ், அவருடைய நாலேஜ் எல்லாமே எப்படி இருக்குன்னா, ஒரு என்ன சொல்றது, ஒரு இங்கிலீஷ் படம் பண்ணணும் அப்படிங்கிற மூட்ல தான் இருக்கும். ஒரு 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 ஹாலிவுட் ரேஞ்சில் இருக்கக்கூடிய கண்டென்ட் வந்து நம்ம ஊர் தமிழ் கண்டென்ட்டா இருந்தாலும் நம்ம ஊர் அஹ், மக்களுடைய எமோஷன்ஸ் இருந்தாலும் அதை வந்து ஒரு ஒரு ஒரு- ஒரு இன்டர்நேஷனலா அதை ப்ரெசென்ட் பண்ணணும்னு நினைக்கிறக்கூடிய ஒரு டெக்னிக்கலி ரொம்ப ஸ்ட்ராங்கான, எமோஷனலி ரொம்ப கனெக்டடா படம் பண்ணக்கூடிய ஒரு டைரக்டர் அவர். அவர் கூட ஒர்க் பண்ணணும்னு ரொம்ப ஆசை. ஸோ அது நிறைவேறி இருக்கு கடைசியா அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷம். எனக்கு ஒரு ஸ்பை த்ரில்லர் அப்படிங்கிற அப்படிங்கும்போது எனக்கு வந்து எனக்கு சொ- என்ன சொல்றது, அது அஹ் இப்ப திடீர்னு தூக்கத்துல எந்திரிச்சு என்னைய பண்ண சொன்னாலும் எனக்கு பண்ணக்கூடிய ஒரு கான்ஃபிடென்ட் இருக்கக்கூடிய ஒரு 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 கிரவுண்ட் இது ஆக்சுவலி. எனக்கு அதனால இது ரொம்ப பிடிக்கும் நார்மலி. ஸோ இந்த படம் எனக்கு கிடைச்சதுங்கிறது அஹ் என்னுடைய திறமையை இன்னும் ஏதாச்சும் காமிக்க முடியுமேன்னு காமிக்கிறதுக்கு கிடைச்ச ஒரு மேடையா நான் இந்த Sardar டூவை நான் பாக்குறேன். கார்த்தி சார், நான் கைதிக்கு அப்புறம் பண்ணக்கூடிய படம் கார்த்தி சார் கூட. அஹ் எனக்கு எப்பயுமே அவ- அவர் அவரோட அவரோட இன்புட் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆக்சுவலி ரொம்ப ரொம்ப ஜென்யூனா கரெக்டா வேற லெவல்ல இருக்கும். அதனால என்னன்னா அவர் ஏதாவது சொல்லிடுவா சொன்னா நல்லா இருக்குமேன்னு தோணக்கூடிய ஒரு ஆக்டர் அவர் ஆக்சுவலி. ஏன்னா அவர் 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 ஆக்டரா மட்டுமே யோசிக்க மாட்டார். அவர் அவர் ஒரு டைரக்டராகவும் ஒரு எல் ஒரு ஆடியன்ஸாவே யோசிப்பார். ஸோ எனக்கு அவர்கிட்ட இருந்து கிடைக்கக்கூடிய இன்புட்டும் சரி ரொம்ப நல்லா இருக்கும். அவர் கூட நான் ஒர்க் பண்றது ரெண்டாவது படம், ரொம்ப ரொம்ப சந்தோஷமா நான் இருக்கிறேன். எஸ் ஜே சூர்யா சார் கூடயும் நடிப்பு அரக்கன் அப்படிங்கிறதான் So இந்த படம் ஆஹ், ஒரு ஃபேமிலி ப்ரொடக்ஷன் ஹவுஸ்ல பண்ற மாதிரியான ஒரு ஃபீல் எனக்கு கொடுக்குது. ஏன்னா பிரின்ஸ் பிக்சர்ஸ் எப்பயுமே அவங்க அவங்க எப்பயுமே என்னை ஒரு மியூசிக் டைரக்டர், ஒரு டைரக்டருங்கிற அந்த ஒரு இதுலயே டீல் பண்ணவே மாட்டாங்க. அது அதனால என்னன்னு தெரியல, இப்ப நமக்கு என்ன சொல்றது, ஒரு திட்டுனாலும் வாங்கிக்கலாங்கிற மாதிரி இருக்கும், பாசமா பேசினாலும் வந்து ரொம்ப எதுக்குங்க இந்த thanks, ஃபேமிலிக்குள்ள thanks சொன்னா பிடிக்காது இல்லையா, அந்த மாதிரி ஒரு ஃபீல், ஒரு ஒரு ஃபீல் இருக்கு, ஒரு கனெக்ஷன் இருக்கு அவங்களுக்கு எனக்கு. அப்புறம் அவரோட டேஸ்ட் என்னங்கிறது என்னால ஈஸியா தெரிஞ்சுக்கிறோம், அது தெரிய தெரிஞ்சுக்கிற முடியும். ஏன்னா every production house, every producer இல்லைன்னா எவ்ரி டைரக்டர் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஐடியாஸ் வச்சிருப்பாங்க, அவங்களோட டேஸ்ட் வேற மாதிரி இருக்கும். பட் நம்ம ந- அது எல்லாமே சில டைம் ஒர்க் ஆகும், சில டைம் ஒர்க் ஆகாது, சில டைம் ப்ராப்ளம்ஸ் கிரியேட் ஆகும். பட் இவங்க கூட எனக்கு அப்படி கிடையாது. நான் டிஃப்ரெண்ட் ஜேனல்ல இவங்க கூட படம் பண்ணிருக்கிறேன். பட் எல்லாத்துக்குமே அவங்களுக்கு நம்ம- நமக்குள்ள ஒரு ரேப்போ இருக்கு, அது ஒர்க் ஆகுது. ஸோ அது கண்டினியூஸா ஒர்க் ஆகுதுங்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஆஹ் sardar டூக்கு நிறைய பிளான் பண்றோம், நிறைய மியூசிக்கலி ஏதாச்சும் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வமும் ஒரு ஒரு வெறியும் இது கன்ஃபார்மா இருக்குது. அது கன்ஃபார்மா உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிக்கிற மாதிரி பண்ணுவேங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கு. ஸோ இந்த படத்துக்குள்ள வந்து நான் ரொம்ப சந்தோஷமா, நான் இது ஆக்சுவலி என்னோட ஈவெண்டா நான் லைட்டா எடுத்துக்கிறேன். ஏன்னா சாம் வந்து இந்த படத்துக்குள்ள வந்துட்டாரு அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா எனக்கு அவ்வளவு பெருமையா இருக்கு. நான் இதை வந்து வேற மாதிரி சொல்லல, ஒரு ரொம்ப பெருமையா இருக்கு இந்த மாதிரி ஒரு நல்ல ஸ்கிரிப்ட்ல நல்ல ஒரு மூவில நான் வந்து ஜாயின் பண்றது. ஸோ ரொம்ப ரொம்ப பாசிட்டிவா ரொம்ப ஒரு சந்தோஷமான ஒரு இதா நான் எடுத்துக்கிறேன். எல்லாருக்குமே ரொம்ப thanks.
நிறைய கதை சொல்ல முடியும் அப்படின்ற ஒரு தாட் எனக்குள்ள வந்துச்சு. ஸோ I think Sardar டூக்கான முதல் விதை வந்து Sardar ஒன்ல அந்த இன்ட்ரோடக்ஷன் சீன் எடுக்கும்போதே ஆஹ், உருவாயிடுச்சுன்னு நான் நினைக்கிறேன். பட் ஸோ <laughs> இது வந்து Sardar ஒன்லேருந்து Sardar டூ வந்து ஒரு ப்ரீக்வல் சீக்வல். அதாவது வந்துட்டு இது வெறும் சீக்வல் மட்டும் கிடையாது, இது ஒரு ப்ரீக்வல் ஆல்சோ. அதாவது அஹ், Sardar ஒன்னுடைய ஃபிளாஷ்பேக்ல அவருடைய முதல் மிஷனும், Sardar அஹ், Sardar டூவோட ஃபிளாஷ்பேக்ல அதோட அவரோட Sardar கேரக்டரோட முதல் மிஷனும், கரண்ட்ல நடக்கக்கூடிய கதையில Sardar கேரக்டரோட கடைசி மிஷனும், இரண்டு விஷயங்களுமே இந்த படத்துல அஹ், கலந்துருக்கு. இது ஒரு பெரிய கேன்வஸ். இது முதல் நன்றி வந்து அஹ், லக்ஷ்மண் சாருக்கு தான் ஃபர்ஸ்ட் சொல்லணும். ஏன்னா அஹ், கதையை வந்து நானும் கார்த்தி சாரும் ஃபிளைட்ல டக்குன்னு பேசிட்டோம். அது ஒரு முக்கால் மணி நேரத்துல முடிஞ்சிருச்சு அந்த மேட்ரு. பட் அதை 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 ரெடி பண்ணி இப்படி ஒரு கேன்வஸ்ல ப்ரெசென்ட் பண்ணணும் போது, ஆஹ், அதாவது எல்லா ப்ரொடியூசரும் போடக்கூடிய முதல் முதல் வந்து நம்பிக்கை, அதுக்கப்புறம் தான் பணம். ஸோ அதான் அந்த நம்பிக்கையை ஃபர்ஸ்ட் கொடுத்த ஆஹ், லக்ஷ்மண் சாருக்கு மிகப்பெரிய நன்றி. ஆஹ், அப்புறம் லக்ஷ்மண் சார் சொன்ன மாதிரி அந்த அஹ், Sardar ஒன்ல வந்து twenty four hours thirty six ஹவர்ஸ்லாம் Sardar Karthi சாருக்கு அந்த மேக்கப்பை போட்டு வச்சு கொஞ்சம் செஞ்சுட்டோம். ஆனா அந்த மனதைரியத்தோட திருப்பி வந்தது வந்து கார்த்தி சாருக்கு மிகப்பெரிய நன்றி.
ஸோ அதுக்கு ரொம்ப பெரிய thanks. அப்புறம் முக்கியமா இந்த ப்ரோலாக் நம்ம இன்னைக்கு ரிலீஸ் பண்றதுக்கு இன்னொரு முக்கியமான காரணம் என்னன்னா, சர்தார்ன்ற கேரக்டர் எல்லாருக்குமே தெரியும். பார்ட் ஒன் படத்தை பார்த்த எல்லாருக்குமே படம் ஆஹ் வந்து குறை நிறைகள் இருந்தாலும் அந்த கேரக்டர் யுனானிமஸா ஆடியன்ஸால லவ் பண்ணப்பட்ட கேரக்டர் நான் நம்புறேன். ஸோ அந்த கேரக்டர் எல்லாருக்குமே தெரியும். பட் இந்த ப்ரொலாக்ல முக்கியமான விஷயம்னா, sardar அடுத்து யாரை ஃபேஸ் பண்ண போறார், யார் அவரோட ஆன்டாகனிஸ்ட், யார் அவரோட எதிரி, யார் அவருக்கு எதிர்த்து நிக்க போறாங்கன்றதுக்கான ஒரு இன்ட்ரோடக்ஷனுக்கும் இந்த ப்ரொலாக் ஒரு முக்கியமான ஒரு ஒரு விஷயமா இருக்குன்றதுனாலதான் இந்த ப்ரொலாகின் உங்களுக்கு நாங்க ப்ரெசென்ட் பண்ணோம். அதுல வந்து sj Suryah சார் அவர் தான் இந்த இந்த கதையை முத முதல்ல sj Suryah சார்கிட்ட சொல்லும்போது அஹ், அவர் வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு ஆக்சுவலா கதை கேட்கறதுக்கு முன்னாடி முடிவு பண்ணிட்டாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த படம், ஏன்னா நான் கதை சொல்லி ஃபுல்லா கூட முடிக்கல, அதுக்குள்ள ஓகே சார் சூப்பர் சார் அப்படின்ட்டு. ஸோ ரொம்ப நன்றி sir sj Suryah sir இந்த படத்தை ஒத்துக்கிட்டதுக்கு. ஆஹ் வந்திருக்க பிரஸ் நண்பர்கள் அனைவருக்கும் நன்றி. மறுபடியும் ஈத் முபாரக். நன்றி, வணக்கம்.
பார்த்தோம். Sardar அஹ், வந்து மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுத்த படம். ஆம், அஹ், கார்த்திக் வந்து ஒரு மிகப்பெரிய சக்சஸ் கொடுத்த படம். அந்த வருஷம் வந்து கார்த்திக் ஒரு மூணு மிகப்பெரிய வெற்றி. ஸோ எங்களுக்கு வந்து உடனே தோணுச்சுன்னா, ஸ்கேல் பற்றி கவலை பண்ண வேண்டாம், let's you know take it ஃபார்வர்ட்னு சொல்லிட்டு இமீடியட்டாக அதை வந்து க்ரீன் லைட் பண்ணோம் அந்த கதையை. ஸோ இவ்வளோ பெரிய ஒரு கதையை ஆஹ், வந்து அஹ், இது இது ஒரு கேன்வஸ்ல நாங்கள் பண்றதுக்கு மிக முக்கிய காரணம் வந்து ஒரு ஹீரோவுடைய கோஆபரேஷன், அதுக்கான டேட்ஸ் ஆகட்டும், அதுக்கான உழைப்பாகட்டும். ஸோ ஏன்னா அந்த மேக்கப் போட்டு கழட்டுறது எவ்வளோ பாடுபடுறதுன்னு ஒரு வாட்டி நாங்கள் பார்க்குறோம். ஸோ சர்தார்லையும் பண்ணிட்டு Sardar டூலையும் பண்ணணும்னா மிகப்பெரிய நெஞ்சழுத்தம் வேணும். Thank you Karthi. So and இது இது இதுக்கு ரிக்வயர் ரிக்வயர்டான அந்த ப்ரீ பிளானிங், இதுக்கான விஷயம் எங்களுக்கு வந்து ப்ரெஸ் நண்பர்களுக்கு போட்டு காட்டணும்னு எனக்கு ரொம்ப தோணுச்சு. ஏன்னா த்ரூ அவுட் our journey நீங்கள் வந்து you always supported us. So அந்த ஒரு விஷயத்துக்காக we wanted to உங்களுக்கு ப- படத்தை போட்டு காட்டிட்டு அதுக்கப்புறம் we wanted to open this to the world. So thank you for coming and I hope you enjoy this prologue. Thank you.
இப்போ உங்க என்டர்டெயின்மெண்ட் ஆக போகுது plus five plus O T T, eight hundred plus blockbuster movies, one plus two plus three plus multi plus languages, exclusive movies, brand new web series, இன்ட்ரெஸ்டிங்கான ஷார்ட் மூவிஸ், இப்படி நிறைய plus. Wait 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 wait, இதுல மைனஸ் ஒரு விஷயமும் இருக்கு. மத்த எல்லா ஓடிடிஸை விட மைனஸ் பிரைஸ்ல ஒரு நாளைக்கு ஒரு ரூபாய் மட்டும்தான். உங்க சந்தோஷத்தை பிளஸ் பண்ண போற ஓடிடி பிளஸ் இப்ப உங்க கையில. உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
ஓடிடி பிளஸ், இது ஆல் இன் ஒன் ஆப். உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
என்டர்டெயின்மெண்ட்டை பிளஸ் பண்ணுங்க ஓடிடி பிளஸோட.